அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். சென்னை நீலாங்கரையில் சீமான் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச திட்டமிட்டதாக பத்து பேர் கைது. தந்தை periyar திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த பத்து பேரை கைது செய்து போலீசார் விசாரணை. இப்ப எதுக்காக அண்ணன் சீமானோட வீட்டுல பெட்ரோல் குண்டு வீச திட்டமிட்டீங்க? அது வேற ஒண்ணும் இல்ல, அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து ஈவேரா பற்றி அவதூறா பேசிக்கிட்டே இருக்காராம். இத பொறுத்து கொள்ள முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத திராவிடர்களும் பெரியாரிஸ்டுகளும் அதற்கு எதிர்வினையாக எதிர்ப்பை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணன் சீமானோட வீட்டுல பெட்ரோல் குண்டு வீச திட்டமிட்டு இருக்கிறாங்க. எனக்கு என்ன முதல் கேள்வி அப்படின்னா, ஏன்டா எப்ப பார்த்தாலும் பூட்டின வீட்டோட பூட்டை புடிச்சு ஆட்டிக்கிட்டே இருக்கீங்க? அண்ணன் வீட்டுல இல்லடா, அண்ணன் சுற்றுப்பயணத்துல இருக்காரு, இன்னைக்கு ராணிப்பேட்டையில இருக்காரு. அவர் வீட்டுல இருக்கும் போது வரமாட்டீங்க, அவர் வீட்டுல இல்லாத போது பூட்டை புடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே உங்களோட தலைவர், இந்த தாப்பே தீக்காவோட தலைவரான kovai_ramakrishnan அவர்கள் periyar பற்றி அண்ணன் சீமான் பேசியதற்கு நான் ஆதாரம் கேட்டு அவரோட வீட்டுக்கு போக போறேன் அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கும் அண்ணன் வீட்டுல இல்ல, இன்னைக்கும் அண்ணன் வீட்டுல இல்ல, இன்னைக்குன்னு பார்த்து நாங்க பெட்ரோல் குண்டு வீச போறோம் அப்படின்னு கிளம்பி வரீங்க. என்னடா உங்க வீரம்? இந்த திராவிடர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அடிக்கடி நான் ஒரு விடயத்தை சுட்டி காட்டுவேன். திராவிடர்கள் என்பவர்கள் கருத்தியல் கோழைகள். எதிர்க்க யாருமே இல்லாத களத்துல, இல்லனா இவங்களுக்கு இணையா இல்லாத ஒரு எதிரி கூட வாய்க்கிழிய கொள்கை, கோட்பாடு, தத்துவம், சமத்துவம், சகோதரத்துவம், சாதி ஒழிப்பு, பெண்ணிய விடுதலை அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. பொட்டல் காட்டுல வாள் வீசுவாங்க, கம்பு சுத்துவாங்க. ஆனா அவங்களை எதிர்த்து யாராவது ஒருத்தர் தர்க்கபூர்வமாக நியாயமான ஒரு கேள்வியை முன் வச்சுட்டாங்கன்னு வைங்க, அந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பதிலா யார் அந்த கேள்வியை கேட்டாங்களோ அந்த நபரை பற்றியும் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தியும் இன்னும் ஒரு படி மேல போய் அந்த நபரோட குடும்பத்தை பத்தியும் அந்த குடும்பத்துல இருக்கிற பெண்கள் வரைக்கும் கொச்சையா பேசுவாங்க, அவதூறு பரப்புவாங்க. அவ்வளவுதான் இந்த திராவிடர்களோட வீரமே. சரி, ஓகே, இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ஈவேரா பற்றி அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்றீங்கல்ல, முதல்ல அது அவதூறு அப்படின்னு சொல்றதே தப்பு. ஈவேரா என்ன பேசினாரோ அதைத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு. தான் வாழ்ந்த காலத்தில் எப்படியெல்லாம் ஐயா ஈவேரா அவர்கள் இந்த தமிழ் மொழிக்கு எதிராகவும் தமிழ் இனத்திற்கு எதிராகவும் தமிழ் நாட்டிற்கு எதிராகவும் செயல்பட்டார், பேசினார் அப்படிங்கிற கருத்துக்களை எல்லாம் தான் அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதை அடிப்படையா வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நீ சரியான ஆள், நீ சரியான கருத்தியல் வீரனா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? அண்ணன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும், கருத்துக்கு எதிர்கருத்தை முன்வைக்கணும். அதை விட்டுட்டு யாருமே இல்லாத வீட்டுல பெட்ரோல் குண்டு வீச போறேன் அப்படின்னு கிளம்புறியே, வெக்கமா இல்ல? வீட்டுல பெண்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. பெண்கள் இருக்கிற வீட்டுல உன்னோட வீரத்தை காட்ட போறியே, உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் சூடு சொரண ஏதாவது இருக்கா? சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிற. டேய், நீ சரியான வீரனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? அண்ணன் இருக்கிற இடத்துல போய் உன்னுடைய எதிர்ப்பை காட்டி இருக்கணும். அதை விட்டுட்டு கோழைத்தனமா இப்படிப்பட்ட செயல்களை செய்யறீங்களே, என்ன வார்த்தை சொல்லி தாண்டா உங்களை திட்டுறது? எல்லாத்தையும் உதுத்துட்டு அலையறீங்க. சரி, ஓகே, இப்ப வாரத்துக்கு ரெண்டு மூணு கருத்தரங்கு நடத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. எங்கிருந்துடா உங்களுக்கு காசு வருது? சரி, அது எங்கிருந்து வேணும்னாலும் வரட்டும். வாரத்துக்கு ரெண்டு மூணு கருத்தரங்கு அண்ணன் சீமானை எதிர்த்து உங்களோட ஈவேராவை தூக்கி பிடித்து பேசிக்கிட்டே இருக்கீங்க. அதான் பேசுறீங்களே, பேசிட்டு போங்க. இது என்ன பெட்ரோல் குண்டு வீசுற வேலை? சரி, ஓகே, அந்த கருத்தரங்களை பேசுறீங்கல்ல, அப்ப வாச்சும் ஏதாவது ஒரு புது கருத்தை முன்வைக்கிறீங்களா? வழக்கம் போல அதே பழைய பல்லவி. என்னது? ஈவேரா தான் தமிழர்களை படிக்க வைத்தார், அவர் மட்டும் இல்லைன்னா தமிழர்கள் சட்டை போட்டு இருப்பாங்களா, பேண்ட் போட்டு இருப்பாங்களா, பல்லு விளக்கி இருப்பாங்களா அப்படின்னு இத்தனை ஆண்டுகளாக என்னத்தை பேசி உருட்டிக்கிட்டு இருந்தானுங்களோ அதே பழைய பல்லவி. எந்த ஒரு சான்றும் இல்லை, எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லை. இத்தனை நாளா பேசி பேசி மனப்பாடமான அதே விஷயத்தை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காங்க. பதிலுக்கு நாம இன்னைக்கு புதுசா முன்வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டுகளுக்கு இவங்க பதிலே சொல்லல, வசதியா அதை அப்படியே கடந்து போறாங்க. என்னடா நியாயம்? இப்ப நீங்க வந்து ஈவேரா பத்தி பேசுனதுக்கு பெட்ரோல் குண்டு வீச வரீங்கல்ல, தன்னுடைய வாழ்நாள் முழுக்க எங்களுடைய இனத்திற்கு எதிராக பேசிய ஐயா ஈவேரா அவர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்லயும் செலவு வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கும் அவர் பேசின கருத்தை நியாயப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் சேட்டை தானே? உங்களை எல்லாம் இந்த நாட்டுல வாழ விட்டதே தப்பு தானே? ம் சரி, ஓகே, இப்ப உங்களோட வீரத்தை எங்க கிட்ட காட்ட வரீங்கல்ல, ஏன் அதே வீரத்தை ஐயா எச் ராஜாவிடமோ ஐயா ஆடிட்டர் குருமூர்த்தியிடமோ காட்டல? எச் ராஜா என்ன பேச்சு பேசினாரு? நாலு வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல பொது வெளியில நின்னுகிட்டு காவேரி ஆத்தங்கரையில விலை மாதரோட கும்மாளம் அடிச்சவர் தான் ஈவேரா அப்படின்னு எச் ராஜா பேசினாரா இல்லையா? விலை மாதர் வீட்டுக்கு போயிட்டு சுகத்தை அனுபவிச்சுட்டு கொடுத்த காசை புடுங்கிட்டு வந்தவர் தான் கருணாநிதி அப்படின்னு எச் ராஜா பேசினாரா இல்லையா? ஏன்டா அவர் வீட்டுல பெட்ரோல் குண்டு வீசல? அவர் பேசினதெல்லாம் உண்மையா? உண்மையான வரலாற்றில் இருப்பது ஒன்று, அதை அப்படியே மாத்தி அவர் பொது வெளியில் பேசியது வேற ஒண்ணு. நியாயமா பார்த்தா அதுதான் அவதூறு. இதுக்காக அவர் மேல பெட்ரோல் குண்டெல்லாம் வீச தேவையில்லை, சட்டப்படி அவதூறு வழக்கு போட்டு கைதாவது செஞ்சிருக்கணும். அதை கூட இன்னைக்கு வரைக்கும் செய்யல இந்த திராவிட மாடல் கோழை அரசாங்கம்.
சரி, எச் ராஜாவை விடு. ஆடிட்டர் குருமூர்த்தி என்ன பண்ணாரு? தன்னுடைய எக்ஸ் தளத்துல திமுக காரையெல்லாம் பொண்டாட்டிய வித்து பொழைக்கிறவன் அப்படின்னு ஈவேரா சொன்னதாக சொல்லி ஒரு பேனர் மாதிரி ரெடி பண்ணி அதை அறிவாலயத்தோட வாசல்ல ஒட்டி வச்சு ஒரு போட்டோவை மார்பிங் பண்ணி தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு போட்டாரு. periyar அப்படி பேசினாரா? கிடையாது. அவர் பேசின விஷயமே வேற. அதை ஆடிட்டர் குருமூர்த்தி மொத்தமா மாத்திட்டாரு, திரிச்சிட்டாரு. அன்னைக்கும் அதை எதிர்த்து கண்டிச்சு பேசினது நாம் தமிழர் கட்சி தான். குறிப்பா நானும் இடும்பாவனம் கார்த்தியும் தான் அதை பத்தி பேசணும். periyar அப்படியெல்லாம் சொல்லலைங்க, அவர் சொன்னதோட பொருளே வேற, இவங்க அதை மாத்திட்டாங்க அப்படின்னு அன்னைக்கு ஈவேராவிற்கு ஆதரவாக பேசியதே நாங்க தான். ஏன்னா கருத்து மாறி போயிடக்கூடாது, அந்த அளவிற்கு கொச்சையான கருத்து. திமுகவுல இருக்கிறவன் எல்லாம் பொண்டாட்டியை வித்து பொழைக்கிறவன் அப்படின்னா அது எவ்வளவு கேவலமான ஒரு சொற்றொடர், ஒரு வாக்கியம். மானரோசம் இருக்கிறவன் கொஞ்சமாச்சும் ஈவேரா சொன்ன தன்மானம், சுயமரியாதை, பகுத்தறிவு இருக்கிறவன் திமுகவுல இருந்திருந்தா இந்நேரத்துக்கு ஆடிட்டர் குருமூர்த்தியோட வீட்டுல தாண்டா பெட்ரோல் குண்டு வீசி இருக்கணும். அங்கெல்லாம் வாயை பொத்திக்கிட்டு இருந்துகிட்டு இங்க வந்து கம்பு சுத்த வேண்டியது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் வாழ்ந்த காலத்தில் வாழ்நாள் முழுவதும் இந்த தமிழ் மொழிக்கு எதிராகவும் தமிழ் இனத்திற்கு எதிராகவும் தமிழ் நாட்டிற்கு எதிராகவும் பேசியவர் தான் ஐயா ஈவேரா அவர்கள். அவர் வாழ்ந்து முடிச்சிட்டு போன பிறகு அவர் பேசிய கருத்துக்களை எல்லாம் புத்தகமா போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் இன்றைய பெரியாரிஸ்டுகளும் திராவிடர்களும். நியாயமா பார்த்தா எங்களோட மொழிக்கு எதிராகவும் இனத்திற்கு எதிராகவும் நாட்டிற்கு எதிராகவும் பேசிய செயல்பட்ட பெரியாரையும் பெரியாரியவாதிகளையும் தமிழ்நாட்டில் வாழ விட்டதே தமிழர்கள் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. நீங்க இன்னைக்கு அண்ணன் சீமானுக்கு எதிராக பெட்ரோல் குண்டு வீச வந்துட்டீங்க. ஏன்டா டேய், அந்த மனுஷன் வாழ்ந்த காலத்துல இந்த தமிழர்களுக்கு இன உணர்வும் மொழி பற்றும் வந்துடவே கூடாது அப்படின்னு திட்டமிட்டு செயல்பட்டாரு. ஏன் தெரியுமா? அப்படி இன உணர்வும் மொழி பற்றும் வந்துடுச்சு அப்படின்னா இந்த இனத்திற்கு நாம தலைவராக இருக்க முடியாது, பிற மொழியாளர்கள் இந்த இனத்தையும் இந்த நாட்டையும் ஆள முடியாது. அதுக்காக இவங்களுக்கு ஆரம்பத்திலேயே மொழி உணர்வை சாகடிக்கணும், இன உணர்வை சாகடிக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டு திராவிடம் அப்படிங்கிற செயற்கையான ஒரு முகமூடியை கொண்டு வந்து இதுதான் உன்னோட இன அடையாளம் அப்படின்னு தொடர்ந்து அவர் பேசிக்கிட்டே இருந்தாரு. அவர் போன பிறகு அதே வேலையை நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன்? ஏன்னா அப்பதான் பிற மொழியாளர்கள் தொடர்ந்து தமிழர்களை ஏமாற்றி தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டே இருக்க முடியும். ஏதாவது ஒரு கட்டத்துல தமிழர்களுக்கு இன உணர்வும் மான உணர்வும் வந்துருச்சு அப்படின்னா அது இவங்களோட அரசியல் வாழ்க்கைக்கே ஆபத்தா போய் முடிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு வரைக்கும் பெரியாரையும் இந்த திராவிட சித்தாந்தத்தையும் தூக்கி பிடிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு ஆபத்து வருது, அதை நோக்கி யாராவது கல்லெறிறாங்க அப்படின்னா இவங்களால பொறுத்துக்க முடியல. ஏன் ஈவேராவோட சிலையை சேதப்படுத்தினா இவங்க இவ்வளவு கொதிக்கிறாங்க? அதே நேரத்துல அண்ணாதுரையோட சிலைக்கு ஏதாவது ஒரு அவமரியாதை நடந்தா பெருசா ரியாக்ட் பண்ணவே மாட்டேங்கிறாங்களே, ஏன்? ஏன்னா ஈவேரா என்பவர் பிற மொழியாளர்களுக்கான ஒரு ஐகான், பிற மொழி ஆட்சியாளர்களுக்கான ஒரு ஐகான், அடையாளம். அந்த அடையாளத்தை நீங்க செதைச்சிட்டீங்க அப்படின்னா இவங்களோட அஸ்திவாரமே ஆட்டம் கண்டுடும். இவங்களோட அரசியல் நுட்பம் புரியுதா? அதனால தான் இன்னைக்கு அண்ணன் சீமானுக்கு எதிராக இவ்வளவு தீவிரமாகவும் வீரியமாகவும் இவங்க செயல்படுறாங்க. இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், நீ பெட்ரோல் பாம் அடி, இன்னும் வேற ஏதாவது நாட்டு வெடிகுண்டா கூட வீசு, ஆனா அதனால எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நாங்க இதுக்கெல்லாம் பயப்படுறவங்க கிடையாது. நீ இப்படியெல்லாம் பண்ணன்னு வச்சுக்க, இப்ப பேசுறதை விட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு வேகத்தோடையும் வீரியத்தோடையும் ஈவேராவை எதிர்த்து பேசுவோம். சல்லி சல்லியா நீங்க கட்டி வச்ச பிம்பத்தை நொறுக்குவோம். என்ன பண்ண முடியும் உன்னால? நான் கருத்தா பேசிக்கிட்டே இருப்பேன், முடிஞ்சா பதில் சொல்லு. இல்ல நான் இப்படிதான் வன்முறையை கையில எடுப்பேன், பெட்ரோல் குண்டு வீசுவேன், நாட்டு வெடி குண்டு வீசுவேன் அப்படின்னா தாராளமா செய். நீ வீச போற பெட்ரோல் குண்டுல எரிஞ்சி சாம்பலா போக போறது ஈவேராவோட பிம்பம் தான். நீ வீச போற நாட்டு வெடிகுண்டுல உடஞ்சி செதற போறது ஈவேராவோட பிம்பம் தான். சரியா? அதனால இதையெல்லாம் பார்த்து நாங்க பயந்துருவோம், ஈவேரா பத்தி பேசாம விட்டுடுவோம் அப்படின்னு கனவு காணாதீங்க. சரியா? போய் கொஞ்சமாச்சும் வீரத்தோட எச் ராஜாவையும் ஆடிட்டர் குருமூர்த்தியையும் எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு வாங்க. மற்ற விஷயங்களை பத்தி உக்காஞ்சி ஆற அமர விவாதிக்கலாம். சரியா? பரட்டாடா கோழை திராவிடர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.